ஒரு வீட்ல அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த அண்ணனுக்கு இந்த தங்கச்சி சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி அந்த தங்கச்சிக்குமே இந்த அண்ணனை சுத்தமாவே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்களோட அம்மாவுமே ரெண்டு பேரையும் சாப்பிட்ட கூப்பிட்டதுமே நேரா ரெண்டு பேரும் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்ப அம்மாவும் மொத பூரி எடுத்துக்கொண்டு வந்து யாருக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா ரெண்டு பேருமே சண்டை போட்டு எனக்கு வைங்கம்மா எனக்கு வைங்கம்மா அப்படின்னு மாறி மாறி பெருசா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அம்மாவும் யாருக்கு கொடுக்கறதுன்னே தெரியாம யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த பக்கமா இருந்து அந்த பசங்களோட அப்பாவும் அந்த பூரி எடுத்துட்டு உங்க ரெண்டு பேரையும் விட பெரிய ஆள் நாங்க தானே, அதனால நாங்களே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு அவர் மொத பூரி எடுத்து சாப்பிட்டுறாரு. இப்படியே கொஞ்ச நேரங்கள் போகுது. அந்த தங்கச்சி வந்து உட்கார்ந்து டோரா புஜ்ஜி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா இருந்து அந்த பொண்ணோட அண்ணன் வந்துடுறான். வந்து அவன் டிவியை மாத்திக்கிட்டே இருக்கான். இப்படியே ரெண்டு பேருக்கும் மறுபடியும் வந்து சண்டை ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த பையனை போட்டு இந்த பொண்ணு அடிக்க ஆரம்பிச்சிடுறா. அடிக்க ஆரம்பிச்சதுமே அந்த பையனும் பெருசா கத்திட்டு இருக்கான். அந்த சத்தத்தை கேட்டு அவங்க அம்மா அந்த இடத்துக்கு வந்ததுமே இந்த பொண்ணு அவளோட முடியெல்லாம் அவுத்துட்டு அவங்க அண்ணன் இவளை அடிச்ச மாதிரி அப்படியே காட்டி அவங்க அண்ணனுக்கு அடி வாங்கி வச்சிடுறா. அப்போ இதுல அந்த பையன் ரொம்ப கோபமா இருக்கான். அதே கோபத்தோடய அவன் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து போன் பண்றாரு. அதுக்கப்புறமா போன் அவர்கிட்ட பேசிட்டு அந்த தங்கச்சி கிட்ட ரொம்ப நல்ல விதமா நடந்துக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே அவனோட சாப்பாடு எடுத்து அவன் தங்கச்சியை கொடுத்துட்டு இதை நீ சாப்பிடுமா, ரொம்ப சந்தோஷமா இதெல்லாத்தையும் சாப்பிட்டு பெரிய ஆளா வாமா அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அந்த தங்கச்சி நீ எல்லாம் இப்படி பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறா. இந்த பையனும் அப்படியே அந்த டேபிள்ல உட்கார்ந்துட்டு இருக்கான். பார்த்தா அந்த பையனோட அப்பா வந்து கொத்து பரோட்டா வாங்கிட்டு வரதா போன்ல சொல்லி இருந்திருப்பாரு. அதனால ரெண்டு பேரையும் சாப்பிடாம இருக்க சொல்லும் போது இந்த பையன் தன்னோட சாப்பாடு எடுத்து தங்கச்சியை கொடுத்துட்டு இவன் அந்த கொத்து பரோட்டா வாங்கி ரொம்ப நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துல வாசனையை பார்த்து அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வந்துடுறா. வந்த ரெண்டு பேருமே வந்து மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அடுத்த நாள் ஆனதுமே அந்த பொண்ணு வந்து ஊருக்கு கிளம்பிடுறா. கிளம்புனதுமே இந்த பையனும் ரொம்ப சந்தோஷத்தோட அவன் தங்கச்சி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். ஆனா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி அவன் தங்கச்சி வந்து ரிமோட்டை வாங்கினதை பத்தி யோசிச்சு பாக்குறான். அதனால எல்லா டிவி சேனல்லையும் மாத்தி பாக்குறான். இவனுக்கு அந்த டிவி பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேனது. அதுக்கப்புறமா அப்படியே நேரா போய் பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இவனும் அவன் தங்கச்சியுமே வந்து அந்த செவுத்தரம் யாரு படுக்கிறது அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதை மறுபடியும் நினைச்சு பார்த்துட்டு நேரா உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சாப்பிட்ட கூப்பிடுறாங்க. அந்த இடத்துக்கு போனாலுமே அவனோட தங்கச்சியோட நினைவுகள் தான் இருக்கு. அதனாலே அவன் சொல்றான், அம்மா தங்கச்சியை வந்து நாளைக்கே வர சொல்லிருங்கம்மா, அவ இல்லாம ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு. அதை கேட்ட அந்த அம்மாவுமே வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி போன் பண்ணும்போது எடுத்து சொல்றாங்க. அதை கேட்ட அவளுமே நான்லாம் அவன் கூட வந்து இருக்க மாட்டேன், இங்கே தான் நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனையும் வச்சிடுறா. அப்ப அதை கேட்ட அந்த பையனுமே ரொம்ப சோகமா இருக்கும்போது திடீர்னு ஒரு காலிங் பெல் சவுண்ட் கேக்குது. இந்த பையனை போய் திறந்து பார்த்தா அவனோட தங்கச்சி வந்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கா. இதை அவங்க அண்ணன் கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அவன் அதை பெருசா பாத்துட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு தெரியாமலே வந்திருப்பா. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதை பெருசா தெரியாம மூஞ்ச அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு ரெண்டு பேரும் மறுபடியுமே ஃபர்ஸ்ட் மாதிரியே அன்பா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப ஹாப்பி எண்டிங்கா இந்த ஒரு ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க.